உங்களுடைய எளிய திருமணத்தில் உணவு என்னவாக இருந்தது?
எங்கள் திருமணம் ஒரு 200 பேரை கூப்பிட்டு பண்ணியிருந்தோம். மொட்டை மாடியில் தான் பந்தல் போட்டு பிளான் பண்ணியாச்சு. சமையல் வந்து பொருட்கள் வாங்கி கொடுத்து.
எந்த வருஷம் நடந்துச்சு கல்யாணம்?
2022 இப்போ தான்.
22 200 பேருக்கு சாப்பாடு செலவு 17,000 ரூபா தான் இருந்துச்சா?
ஆமாம், செலவே அந்த பொருள் வாங்கினது பந்தல் போட்டது தான் அந்த 17,000 ரூபா ஆச்சு.
அதுக்கே 17,000 ஆயிருமே
ஸோ அந்த பிரியாணி ஒரே டிஷ் தான், வெஜ் பிரியாணி நான்வெஜ் பிரியாணின்றதுக்கு செஞ்சுட்டு ரைத்தா ஒரு சின்ன கிரேவி மாதிரி செஞ்சாச்சு.
ஓகே.
அவ்வளோதான் எங்களோட ஃபுட்டு. வந்தவங்கெல்லாம் ஹாப்பியாக சாப்பிட்டு போனாங்க.
சார் சார் அதுக்கு வாய்ப்பே கிடையாது சார். ஒரு 17,000 ரூபாய்க்கு நீங்கள் 200 பேருக்கு சாப்பாடு போட வாய்ப்பே கிடையாது மேடம்.
வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் பொருள் வாங்கி கொடுத்து பண்ணியிருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்றது ரைட்டு.
அதாம்மா
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சமைக்க முடியாதுல்ல 200 பேருக்கு.
சமைச்சது எங்கள் நண்பர், சமையலுக்கு பொருள் வாங்கினது நாங்கள் தான். வாங்கின செலவு, பந்தல் போட்ட செலவு, இது மட்டும்தான் நாங்கள் பண்ண செலவு. வேறு எதுக்குமே செலவு பண்ணலை.
இல்லை, நான் ஒரு உணவுத்துறையை சேர்ந்த ஒரு ஆள் தான்.
ம்,
17,000 ரூபாய்க்கு 200 பேருக்கு பொருள் கூட வாங்க முடியாது. நீங்கள் சொல்கிற அதே வருஷத்துக்கு
முடியுமா?
இல்ல, 200 பேருக்கு என்ன சாப்பாடு போட்டோங்கிறது இருக்குல்ல.
என்னமோ சார், அவங்க ஒரு அரிசி வாங்கி ஒரு பிரியாணி போட்டேன்னு சொன்னாங்க, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.